பொய்யா? நான் உன்னை கும்பிட்டது பொய்யா? நான் பண்ண பூஜையெல்லாம் உனக்கு பிடிக்கலையா விநாயகர் பெருமானேட்டு அழுன்னு அழுகிறான். அந்த கண்ணீரெல்லாம் வடிச்சு அப்படி கமலையா போயிட்டு இருக்குது. அப்ப ஒரு குட்டி பையன், கவனிங்களே, ஒரு குட்டி பையன் வந்து அந்த கட்டையெல்லாம் அவுத்துட்டு அந்த கண்ணீரையெல்லாம் தொடச்சிட்டு கட்டி தழுவுறான் அந்த பையன். உடனே இந்த வல்லாளன் கேட்கிறான், நீங்க விநாயகர் தானே அப்படின்னு கேட்கிறான். ஆமாம் அப்பா, நான் விநாயகர் தான் அப்பா அப்படின்னு அந்த விநாயகர் சொல்றாருங்க. ஏன் நான் செஞ்ச பூஜையெல்லாம் உனக்கு பிடிக்கலையா? எங்க அப்பா வந்து என்னை எப்படியெல்லாம் அடிச்சாரு, நான் உனக்கு எத்தனை பூஜையெல்லாம் செஞ்சேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நான் வந்து நேரத்துல பல்லு விளக்காம வாங்கன்னு சொன்னா ஏதாவது எடுத்துட்டு வர வேண்டாம்னு சொல்றேன், எடுத்துட்டு வான்னு கம்பல் பண்ணா அவங்களாக உனக்கு பூஜை கொண்டு வந்ததுக்கு எல்லா பழியும் என் மேல விழுந்துருச்சு விநாயகரே அப்படின்ட்டு அவர் அழுகிறாரு. அப்போ கேட்கிறாரு, எங்க அப்பா வந்து என்னை அடிக்கும் போது அவரோட கைகள் செயலிழந்து போயிருக்க வேண்டாமா? என்னை கட்டும் போது அவரோட கண்கள் பாழாயிருக்க வேண்டாமா? உன்னை அலங்கரித்திருந்த விநாயகர் பெருமானை பார்க்கறதுக்காக அவனுடைய கண்கள் அப்படியே பொய்த்து போயிருக்க வேண்டாமா தூக்கி வீசும் போதுன்னு அழுகிறாரு. அப்ப அந்த விநாயகர் பெருமான் சொல்றாரு, சரி கவலைப்படாத, உங்க அப்பாவுக்கு உரிய தண்டனை நான் தர்றேன், இப்போ உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்பா கேளப்பான்னு சொன்னே. அந்த வல்லாளன் கேட்கிறாரு, நான் இந்த வச்சு வழிபட்டேன் இல்லைங்களா, அந்த கல்லு பாறாங்கல் வச்சு வழிபட்டல, அந்த பாறாங்கல்லையே நீங்க எழுந்தருளி இங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணணும் அப்பா விநாயகரே அப்படின்னு கேட்கிறாரு. அது கண்டிப்பா நான் அப்படியே எழுந்தருள்றேன். அந்த பேர்ல முன்னால உன்னுடைய பெயர் வல்லாள கணபதி அப்படின்னு இந்த இடத்துல இருந்து இன்னைய நாளிலிருந்து வல்லாள கணபதியாக இந்த உலகத்திற்கெல்லாம் நானே அருள்பாலிப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஒரு குட்டி பையன் உண்மையான பக்தியோட ஒரு பாறாங்கலை வச்சு வழிபட்டதுக்கு கூட அந்த விநாயகர் பெருமான் நேர்லயே வந்து அருளாட்சி புரிஞ்சு அவனுக்கும் நேர காட்சி கொடுத்திருக்கிறாரே, அந்த உலக மக்களுக்கும் நல்லது பண்ணியிருக்கிறாரு. அப்படின்னா விநாயகர் பெருமான் எதிர்பார்க்கிறது என்னங்க? கோடி கோடியா பணம் கொண்டு வந்து கோயில் கட்டுறியா? இல்லை இல்லை. எனக்கு வேணுங்கிறதையெல்லாம் கொடுக்குறியா? இல்லை இல்லை. நீ மனசார எப்படி எப்படிங்க மனசார விநாயகான்னு கூப்பிடு. அதுக்காகத்தாங்க பணமெல்லாம் நிறைய செலவு பண்ணி எனக்கு கும்பிட வேண்டாங்கிறதுக்காக தான் என்ன பண்ணியிருக்கிறாங்க, அருகம்புல் வச்சு கும்பிட்டா போதும் அப்படின்னு எதுக்காக பண்ணியிருக்கிறாங்க? அந்த அருகம்புல் பிரியனுங்க அவன். ஒரு காசு நம்ம கொடுத்து செலவு பண்ணி பண்ண வேண்டியதில்லை, மாலை 500 1000 கொடுத்து வாங்க வேண்டியதில்லை. அருகம்புல்ல பொறிச்சு வெறும் தண்ணியை நம்ம குடத்துல தண்ணி காலையில வெடிக்காத்தால விநாயகர் தண்ணி ஊத்துறோம் இல்லைங்களா, குடத்துல தண்ணி ஊத்தி அருகம்புல் எடுத்து வச்சு கும்பிடப்பா, உனக்கு வேண்டிய வரங்களை எல்லாம் நான் தரேனப்பான்னு விநாயகர் பெருமான் மிக எளிமையா நமக்கெல்லாம் அருள் புரிஞ்சிட்டு இருக்கிறாருங்க. இந்த கதை முடிச்சிருந்துச்சுன்னா கையை கூட தட்டலாமுங்க. நன்றிங்க.